உறவுகள் யாவருக்கும் அன்பு வணக்கம். த மணியனம் சமூக ஊடகத்தினூடாக உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த நிகழ்ச்சியிலே நாம் கவனித்திருந்தோம், அண்ணாவியார் பெர்னாண்டோ பீரிஸ் அவர்கள் தந்த அழகிய பதில்கள். ஒரு கலைஞன் தான் அந்த கலையினூடாக உயர்வதற்காக எவ்வாறு கற்றுக்கொண்டான், அதனை எப்படி மக்களுக்கு வழங்கினான் என்ற பல விடயங்களை நாம் உள்வாங்கிக் கொண்டோம். ஒரு காலத்தில் நாம் பார்த்தோம் என்றால், அமரர் டேவிட் ராஜேந்திரன் அவர்கள் இலங்கை வானொலியில் கடமையாற்றிக் கொண்டிருந்த காலத்திலே நாட்டுக்கூத்து கலை வடிவம், முழுமையாக கிராமிய கலை வடிவம், நாட்டுப்புற கலை வளர வேண்டும் என்பதற்காக கிராமம் கிராமமாக சென்றிருக்கின்றார். அப்படி சென்று பல கலைஞர்களை சந்தித்திருக்கின்றார். அப்படி சந்திக்கப்பட்டவர்களில் ஒருவர்தான் தாசிஸ் ஆசிரியர் அவர்களும் கூட. காலப்போக்கில் தயாரிப்பாளராக இவர் டிடிஎனுக்கு கடமை புரிய வேண்டி வந்துவிட்டது. தாசிஸ் அவர்கள் நிகழ்ச்சி கட்டுப்பாட்டாளராக டிடிஎனை கடமை புரிந்ததும் நாம் மறக்க முடியாது. இன்று மறைந்தாலும் டேவிட் ராஜேந்திரன் அவர்களுடைய நினைவுகள் எம் கண்முன்னே பல நிகழ்ச்சிகள் ஊடாக நிற்கின்றது. புதுன கண்ணாடி என்ற நிகழ்ச்சி அது மறக்க முடியாத நிகழ்ச்சியாகும். அது மட்டுமல்ல, செய்தி பிரிவிலும் அவர் கடமையாற்றியிருந்தார். இந்த விடயத்தை நான் பதிவு செய்வதோடு அவர் ஒரு உருவாக சென்றிருந்தார். அப்படித்தான் அண்ணாவியாரையும் சந்தித்திருக்கின்றார். என்ன கூறுகின்றார் அண்ணாவியார் என்று பார்ப்போமா?
என்னுடைய பாலிய நண்பர். ஏனென்றால் செமினரியில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வகுப்பில் படித்தோம். அந்த வகையில் டேவிட் ராஜேந்திரன் மிகவும் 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 அன்புக்குரிய ஒரு ஜீவன். அவர் வந்து வெளிநாட்டு போகாமல் அவரே வந்து எங்களோட ஊருக்கு வந்து நம்ம கிராமிய சஞ்சிகை நிகழ்ச்சியில் ஒரு நிகழ்ச்சியை அப்படியே நாட்டுக்கூத்து பாடல்கள் எல்லாத்தையும் ஒலிப்பதிவு செய்து இங்கேருந்து கொண்டு போனார். அவர் தான் பெரிய சோழன் மூலமாக வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிருக்கார். அந்த வகையில் டேவிட் ராஜேந்திரன் என்னுடைய நண்பர். அப்போ இதை அவர் இறந்துட்டார் என்ற உடனே பெரிய கவலைப்பட்டார். கண்ணீர் விட்டு கூட கதறினார். அந்த அளவுக்கு நாங்கள் என்ன செமினரி தொடர்பு அதிலிருந்து அவர் உண்மையிலே ஒரு திறமையான ஒரு கலைஞர்.
டேவிட் ராஜேந்திரன் அண்ணா மறைந்தாலும் இவரது நண்பனும் கூட எப்படி ஒரே இடத்தில் கற்றிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். சரி, இன்றைய காலத்தில் இளையோர்கள் எதனை ரசிக்கின்றார்கள்? உங்களுக்கு அந்த ரசனையை எப்படி இருக்கின்றது? மக்கள் ரசனை எப்படி இருக்கின்றது? இதற்கிடையில் நாட்டுப்புற கலையான நாட்டுக்கூத்து இவை பற்றி கேட்டபோது,
உண்மையை சொல்லணும்னா இப்போ இந்த பிரேக் டான்ஸுகள் அதெல்லாம் நடக்குது தானே, உங்களுக்கு தெரியும். இளைஞர்கள் மத்தியில் அது இருக்குது. அதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லைன்னு நான் சொல்ல விரும்பல, சொல்ல மறுக்கையில் டான்ஸுகள், குத்துப்பாட்டுகள் அதுகளுக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்தில் உங்களோட ஊர் மக்கள் இளையோர்களும் சரி பெரியாக்களும் சரி, இளையர்களை தான் நான் இப்போ சொன்னேன் அந்த குத்துப்பாட்டு இதுகள் என்ற ஆட இது, மற்றபடி பெரியாக்கள் இல்லை. பெரியாக்களை பொறுத்தளவு இல்லை, பொதுவாக அவங்களுக்கு வந்து நாட்டுக்கூத்தில் ஆர்வம் கூட இருக்குது எங்களோட ஊராக்கள். ஏனெண்டா சூசியப்பர் வாசாப்பங்க கூட ரெண்டரா கூத்தாக நாங்கள் நடிப்போம். செணுப்புமால் நாடகம் சொல்லி அதுவும் ரெண்டரா கூத்து நடிப்போம். அந்த நாள்லேயும் நடித்தோம், இப்பயும் நடிச்சுக்கிட்டு தான் வரோம். 5 வருஷத்துக்கு ஒருக்கா வாசாப்பு, அதில் எங்களோட ஊர் மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சி செய்வாங்க. அதில் அதனால் அதில் கொஞ்சம் பக்தியும் கூட. அந்த வகையில் நாங்கள் நாடகம் நாட்டுக்கூத்து போட்டால் மக்கள் கூடுதலாக ரசிக்க வருவாங்க. இப்போ கடைசியாக நடந்த ஒளி விழாவில் கூட நாட்டுக்கூத்து ஐயா போடுறாராம் என்று கேள்விப்பட்ட உடனே சனங்கள் நிறைஞ்சிட்டாங்க நாட்டுக்கூத்துக்கு. அப்போ அந்த அளவுக்கு நாடகங்களும் தான், நாடகங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நாட்டுக்கூத்துன்னு சொன்னால் எங்களோட ஊர் மக்கள் மிக மிக விரும்புவாங்க. அதுதான்.
மரபு கலையான நாட்டுப்புற கலையில பெரும் பெருமைகள் எல்லாம் இருக்கின்றது. குறிப்பாக தொழில் பாடல்கள் அந்தந்த தொழிலுக்குரிய பாடல்களாக இருக்கும். அதிலே குறிப்பாக நாம் குறிப்பிடலாம், ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்காது, கப்பல் பாடல் இருக்கின்றன, அறிவட்டும் போது பாடுகின்ற பாடல்கள் எல்லாம் இருக்கின்றன. இப்படி அந்தந்த பாடல்கள் அர்த்தம் உள்ளது. ஆனால் அதற்குள்ளா இருக்கின்ற ஆழமான கருத்துக்களை எல்லாம் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது இந்த தொழில் பாடல்கள் இருக்கின்றனவா என்ற கேள்விக்கு பதில்.
அதாவது வந்துப்பா இப்போ வந்து ஏன்னா இப்போ கரவையில் இழுக்கும் போது தான் அந்த அம்ப பாடல் பாடுவாங்க. அந்த இது வந்து இப்போ இல்லாமல் போயிட்டு என்னடா மெஷின் வச்சு ரெண்டு பக்கமும் இழுக்கிறாங்க. அப்போ மெஷின் வச்சு இழுக்கும்போது அம்ப பாடல் எப்படி பாடுறது? ஆகவே அம்ப பாடல் இப்போ இல்லாமல் போயிடுது. ஆனாலும் அந்த நாளில் மனிதர் இழுக்கும்போது அம்பா சொல்லி தான் இழுப்பாங்க.
ஒரு கலைஞன் தான் தனித்துவமாக தன்னை போராடி வளர்த்துக் கொள்கின்றான். அதே போல நண்பர்களோடு சேர்ந்து வளர்த்து கொண்ட கதைகளும் உண்டு. ஏன் குடும்பமாகவும் கூட. குறிப்பாக நான் ஒரு விடயத்தை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஜோன் கபாஸ் என்கின்றவர் மறைந்து விட்டார், அமரராகிவிட்டார். இருந்தாலும் அவரது தந்தை பிலிப் ஆசிரியர் அவர்கள், அடுத்தது ஜோன் கபாஸ் அன்னைக்கு இன்னொரு சகோதரனும் கூட இருந்திருக்கின்றார். இந்த குடும்பம் யாவருமே மிக ஒற்றுமையாகவும் கற்றுக்கொண்டும் அந்த பயிற்சி நெறிமுறைகளில் கவனமாக இருந்து பலருக்கு வழிகாட்டிகளாக இருந்திருக்கின்றார்கள் என்பது இன்றைய காலத்தின் பதிவு. நானும் அவரிடமிருந்தும் கற்றுக்கொண்டேன். அதாவது தந்தை பிலிப்ஸ் அவரிடமிருந்தும் மகனான ஜோன்குமாஸ் அண்ணாவிடமிருந்தும் நானும் கற்றுக்கொண்டேன் என்பதனை இத்தருணத்திலேயே குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். இதே போன்றுதான் சகோதரர்கள் பலமாக இருந்திருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும் பொழுது எனக்கும் சகோதர பலம் இருந்திருக்கின்றது, எனது அண்ணன் வழிகாட்டி. அதே போன்று வில்லிசை கலைஞர் சின்னமணி அவர்களுக்கு நாடகத்துக்கு வழிகாட்டியாக நாம் குறிப்பிடுவதென்றால் நவரத்னம் ஆசிரியர் அவர்களும் மறைந்துவிட்டார்கள். இருந்தாலும் இதனையும் பதிவு செய்து கொள்ளத்தான் வேண்டும். இன்று வாழ்ந்து கொண்டு சாதித்துக் கொண்டிருக்கும் அண்ணாவி அவர்கள் அவருடைய சகோதரன் அவர்களுடைய பலமும் இவருக்கு இணைந்திருக்கிறது. இதை நாங்கள் மறுக்கவும் முடியாது. அவரே கூறுகின்றார், கேட்போம்.
அதாவது எனக்கு தெரிந்த அளவு 1975ஆம் ஆண்டளவிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட உயர்தமிழ் கலாமன்றத்தின் தலைவராக திரு தானா பர்னாந்து பீஸ் அவர்கள் இருந்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். அவரின் வழிகாட்டலின் கீழ் தான் நாங்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றோம். அவருடைய ஆக்கங்களுக்கு நிறைய நாங்கள் மெருகூட்டி அந்த ஆக்கங்களை நல்ல முறையில் செயல்படுத்துவதற்கு நாங்கள் அவருக்கு துணையாக இருந்திருக்கின்றோம். ஆனால் அவரை பாராட்டக்கூடிய விடயம் என்னென்றால், அவர் இன்று வரைக்கும் அந்த கலையை வளர்த்து கொண்டே வருகின்றார். அவருடைய விடாமுயற்சி எங்களையும் அவரோடு சேர்த்து அவர் எங்களுடைய கிராமத்துக்கு மிகவும் நல்ல பெயரையும் நல்ல ஒரு சிறந்த ஒரு பாராட்டுகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். தான் மன்னார் மாவட்டத்தில் தாழ்வாடு என்றால் எல்லோருக்கும் ஒரு வியத்தகு ஒரு மரியாதைக்குரிய இடமாக எங்களுடைய தாழ்வாடு விளங்கி கொண்டிருக்கின்றது. நிறைய கலை வளங்களும் கல்வி வளங்களும் எங்களுடைய கிராமத்தில் நிறைய வளர்வதற்கு இவர் ஒரு உறுதுணையாக இருந்து வழிநடத்தி வருகிறார் என்பதை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன்.
பெர்னாண்டோ குடும்பத்தினரது திறன்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது மட்டுமல்ல, சகோதரன் கூறுகின்றார், எனது அண்ணா கல்லூரி கீதத்தையும் கூட எழுதி பிள்ளைகளுக்கு மனனம் செய்து வைத்த பெருமையும் எனது அண்ணாவுக்கு உண்டு என்கின்றார்.
தானா பர்னாந்து பீஸ் அவர்களை பற்றி மேலும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எங்களோட பாடசாலை மகா வித்தியாலயமாக வந்ததால் சென்ட் ஜோசப் மகா வித்தியாலயமாக ஆக்கப்பட்டது. அதற்கான ஆரம்ப பாடலாக பாடசாலை கீதம் என்று சொல்வார்கள்.
பாடசாலை கீதம்.
அந்த பாடசாலை கீதத்தை இயற்றி அவரே இசையமைத்து கொடுத்திருக்கின்றார். அதனுடைய பாடலை ஒரு வரி அவரை பாடும்படி நான் அன்போடு அவரை கேட்டு நிற்கின்றேன்.
அறிவியல் மேன்மையை யாம் உணர்ந்திடுவோம், அறிவினில் வளர்ந்திடுவோம், அவனியிலே நல்ல மானர வாழ்ந்து அகமதில் உறுதி கொள்வோம். அடுத்த ஞாபகம்.
ஒவ்வொரு கலைஞர்களும் வாழும் போது சாட்சியங்களோடு நாங்கள் மதிப்பளித்து புகழாரம் சூட்டப்பட வேண்டும். அதுவே அவர்கள் மறைந்தாலும் அவை ஓர் பெருத்த ஆவணமாக எங்கள் முன் நிற்கும். இவை எங்களோட கடமையும் கூட. அந்த வகையிலேயே நாம் இன்று பெர்னாண்டோ குடும்பத்தை தொடர்ச்சியாக சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நம்புகின்றேன். இப்பொழுது அவரிடமிருந்து விடைபெறுகின்ற நேரம் இது.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து எடுத்துக்கின்ற Kanesh Thambiahங்கிற அன்பருக்கும் நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
கலை பிரியர்களே, மரபு கலை வளர வேண்டும் என்ற ஆர்வத்தோடும் ஆசையோடும் இருக்கும் அன்பு கலைஞர்களே, இதனை நீங்கள் பரப்புரை செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் கலைஞர்களை வளர்க்க வேண்டியது எங்களது கடமை. இளம் தலைமுறைகளுக்கு கடத்திச் செல்வதும் எமது கடமையே. நன்றி அன்புறவர்களே, அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.